Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆகாஷ் வந்து ராகவ் கிட்ட, பாத்தியா அண்ணி எப்படிப்பட்ட எவ்வளோ எவ்வளோ நல்லவங்கன்றது உனக்கு புரியுதாடா? எனக்கு புரியுது. நிஜமாக தான் புரியுதா? ஆமாம், நிஜமாக தான் எனக்கு புரியுது. நான் அவளை வந்து தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இப்போ அதை நீ புரிஞ்சுக்கிட்டியே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தாண்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆகாஷ் கிளம்பி போகிறாங்க. உடனே ஆகாஷ் கிட்ட போயிட்டு முரளி வந்து, என்னாச்சு, ஏன் நீ அதை பற்றி எதை பேசிட்டு இருந்த? இங்க பாருங்க, அபியும் ராகவும் வந்து ஒரே இடத்துல இருந்தா அவங்களுக்குள்ள சண்டை வராதான்? அபி எடுத்த முடிவு தப்புன்னு உனக்கு தோணலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஆகாஷ், ஓ நீ இப்படி வரியா, உன்னை எப்படி மடக்கணுன்றத நான் பார்க்குறேன். மாமா அப்படி எதுவும் கிடையாது மாமா, நான் என்ன சொல்ல வரேன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்களோட லைஃப்ல வந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் இல்லையா? ராகவ் வந்து அபி அண்ணி மேல அவ்வளோ உயிரா இருக்காரு, அந்த அளவுக்கு பாசமா இருக்காரு. என்ன அதை எக்ஸ்போஸ் பண்ண என் அண்ணனுக்கு தெரியல. இவ்வளோ நாள் சண்டை போட்டுட்டு இருந்த திடீர்னு அண்ணியை வந்து காதலிக்கிறேன்னு அவர் சொன்னா அதை அண்ணி எப்படி எடுத்துக்க போறாங்க? அண்ணா அவர் மேல அவ்வளோ உயிரா இருக்காங்கன்னு சொல்றாங்க. உடனே முரளி டென்ஷன் ஆகுறாங்க. என்ன சொல்ற, உயிரா இருக்காங்களா? இல்லையே, அப்படி பார்த்தா அவங்க அப்படி இருக்க மாதிரி தெரியலையே. உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? அவங்க காதலிக்கணும் சந்தோஷமா வாழணுன்றது பிரச்சனையா, இல்ல சண்டை போடணுன்றது பிரச்சனையா? அப்படியெல்லாம் எனக்கு கிடையாது, நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்க, என்ன மாமா இதுன்னு சொல்லிட்டு ஆகாஷ் முரளியை வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.